அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய காணொளியிலே தாவர நோய்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். விவசாயிகள் பயிற்சிகையில் ஈடுபடும் பொழுது அவர்கள் பல்வேறுபட்ட சவால்களை எதிர்கொள்கின்றார்கள். அந்த வகையில் பூச்சிகளின் தாக்கம், நோய்களின் தாக்கம் என்பவற்றை நாங்கள் குறிப்பிடலாம். கடந்த காணொளியிலே நாங்கள் பூச்சிகளின் தாக்கம் தொடர்பாக நாங்கள் அவதானித்தோம். இந்த காணொளியிலே தாவரத்தில் ஏற்படக்கூடிய நோயுரிய அறிகுறிகள், நோய் அறிகுறிகள் தொடர்பாகவும் அந்த நோய்களை ஏற்படுத்துவதற்கான காரணிகள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே விவசாயி ஒருவர் பயிற்சிகை ஒன்றை மேற்கொள்ளும் பொழுது அங்கு தாவரங்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களை கொண்டு அவர் சரியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். உதாரணமாக சில வேளைகளில் பூச்சி தாக்கம் அங்கே காணப்படலாம், சில வேளைகளில் நோய் தாக்கம் காணப்படலாம். அதே போன்று போசணை குறைபாடுகள் காரணமாகவும் அங்கே அந்த தாவரத்திலே மாற்றங்கள் காணப்படலாம். எனவே சரியான பிரச்சனையை இனங்காண்பதன் மூலமாகத்தான் நாங்கள் அதை கட்டுப்படுத்தி நாங்கள் சிறந்த ஒரு விளைச்சலை பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தாவர நோய் என்பதனை நாங்கள் விளக்கமாக பார்ப்போமானால், சூழல் காரணிகள் அல்லது நோயாக்கி நுண்ணங்கிகளின் தாக்கத்தினால் தாவர கலங்கள் அல்லது இழையங்களில் ஏற்படுத்தப்படும் சாதகமற்ற மாற்றங்களினால் தாவர உடற்றொழியியல் உருவவியல் கட்டமைப்பில் ஏற்படும் விரும்பத்தகாத மாற்றங்கள் காரணமாக தாவரம் பாதிக்கப்படுதல் அல்லது தாவரம் இறத்தல் தாவர நோய் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே தாவரம் ஒன்றினுடைய உடற்சமநிலையை குழப்பக்கூடிய எந்த ஒரு காரணியும் நோயாக்கியாக கருதப்படும். இதில் பொதுவாக இரண்டு வகையாக பிரிக்கலாம். உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள் என்று நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கக்கூடியதாக இருக்கும். முதலாவது நாங்கள் உயிருள்ள காரணிகளை எடுத்து பார்க்கும் பொழுது பாக்டீரியா, பங்கசு, வைரஸு, நெமட்ரோட்டுக்கள், மைக்கோப்ளாஸ்மா போன்ற நுண்ணங்கிகளை நாங்கள் அங்கு குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அதே போன்று உயிரற்ற காரணிகள் என்று நாங்கள் நோக்கும் பொழுது போசணை குறைபாடு காரணமாக அங்கே நோய் அறிகுறிகள் காட்டப்படலாம். அதுபோன்று நீரொளி போன்ற காரணிகள் குறைதல் அல்லது கூடுதல் காரணமாகவும், பொருத்தமற்ற மண் காரணிகள் காரணமாகவும், பீடநாசினிகளை விவசாயிகள் பாதிக்கும் பொழுது அது தவறான பாவனை காரணமாக தாவரங்களுக்கும் அது பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அங்கு காணப்படுகின்றது. அடுத்ததாக நோயினால் பாதிக்கப்பட்ட தாவரத்தினால் வெளிக்காட்டப்படும் பொதுவான நோய் அறிகுறிகள் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதன் அடிப்படையில் நாங்கள் முதலாவதாக பார்க்க இருப்பது வெளியேறல் எனப்படுகின்ற நோய். இந்நோயானது பாக்டீரியா, ஃபங்கஸ் மற்றும் வைரஸினால் ஏற்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது இலைப்புள்ளி எனப்படுகின்ற நோய். ஃபங்கஸு, பாக்டீரியா மற்றும் வைரஸினால் ஏற்படுத்தப்படுகின்றது. ஒவ்வொரு நுண்ணங்கிலாலும் ஏற்படுத்தப்படுகின்ற இலைப்புள்ளிகள் வெவ்வேறு வடிவாக காணப்படும். எனவே விவசாயிகள் நன்கு உன்னிப்பாக அவதானித்து தாக்கத்தை இனங்கண்டு அதற்குரிய கட்டுப்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். இந்நோயானது தாவர புற்றுநோய் என அழைக்கப்படுகின்றது. பாக்டீரியா, ஃபங்கஸ் மற்றும் உடற்தொழிலியல் காரணங்களினால் இந்நோய் அறிகுறிகள் தாவரங்களிலே ஏற்படுகின்றன.
தாவரத்தின் நுனிப்பகுதியிலிருந்து கீழ் நோக்கி தாவரம் படிப்படியாக இறந்து செல்லுதல் பின்னோக்கி படல் என அழைக்கப்படுகின்றது. பல்வேறு காரணங்களினால் இந்நோய் அறிகுறிகள் தென்படும். உதாரணமாக பாக்டீரியா, ஃபங்கஸ், வைட் வைரஸ் மற்றும் உடற்தொழிலியல் காரணிகளாலும் பின்னோக்கி படல் நோயானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பொருக்குகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த நோய் அறிகுறியானது பொதுவாக பாக்டீரியா, பங்கசுகளினால் தாவரங்களில் ஏற்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கும் நோய் அறிகுறி வாடல். பொதுவாக வாட நிலைமையானது தாவரத்துக்கு தேவையான நீர் கிடைக்காத பட்சத்திலே அந்த வாட நிலைமையை தாவரம் காட்டும். பாக்டீரியா, பங்கசு போன்ற காரணங்களாலும் ஏனைய உடற்தொழிலியல் காரணிகளாலும் இந்த வாட நிலை ஏற்படுத்தப்படலாம். அதே போன்று பூச்சிகளின் தாக்கம் காரணமாக வேர் பாதிப்படைதல், தண்டு பாதிப்படைதல், அத்துடன் பயிற்சிகை நிலத்திலே நீர் தேங்கி நிற்றல் காரணமாகவும் தாவரம் வாட நிலைமையை காட்டக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது அரும்பு வெளிரல் எனும் நோயாகும். தாவரத்திலே இறந்த நிறம் மாறிய இழையங்கள் பகுதிகள் உருவாவதன் காரணமாக இந்த நோய் அறிகுறி தென்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது அந்த்ராக்னோஸ் எனப்படுகின்ற ஒரு நோய் பங்கசினால் ஏற்படுகின்றது. மரக்கறி செய்கை தோட்டங்களிலும் பழப்பயிர்களிலும் அதிகமாக இது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் அறுவடை செய்து வைத்த பிற்பாடு பழங்களையும் மரக்களையும் மரக்கறி வகைகளையும் அறுவடை செய்து வைத்த பிற்பாடும் இந்நோயின் தாக்கம் ஏற்பட்டு பொருளாதார ரீதியில் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக இந்நோய் காணப்படுகின்றது. தாவரங்களின் அனைத்து பகுதிகளிலும் அழுகல் நிலைமைகள் காணப்படலாம். பொதுவாக ஈரமென் அழுகல், உலர் அழுகல் என வகைப்படுத்தப்படுகின்றது. பாக்டீரியாக்களினால் ஏற்படுகின்ற அழுகல் அதன் போது துர்நாற்றம் ஒன்று வெளியிடப்படும். தாவரத்தில் பல்வேறு காரணங்களால் இந்த அழுகல் நிலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது குண்டாந்தடியுருவான நோய். பொதுவாக கோவா போன்ற பயிர்களிலே வேர்களிலே இந்த நோய் தாக்கம் ஏற்படுகின்றது. ஃபங்கஸினால் ஏற்படுத்தப்படுகின்றது. வேர்களிலே ஏற்படுகின்ற அசாதாரண மாற்றம் காரணமாக இந்த பெயர் கொண்டு இந்த நோயானது அழைக்கப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது அடியழுகல் நோய். பொதுவாக பங்கசினால் ஏற்படுத்தப்படுகின்றது. நாற்று மேடைகளிலே பாரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துகின்ற நோயாக இது காணப்படுவதுடன் வயலிலே பயிர்கள் இருக்கும் பொழுது அதிகளவான நீர்ப்பாசனம் அல்லது ஈரழிப்பு திறன் இருக்கும் பொழுது இந்த நோய் ஏற்படு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கின்றன. இதுவரை நாங்கள் பயிற்சியின் போது பயிர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்கள் அதன் அறிகுறிகள் சம்பந்தமாக ப ஒரு பகுதியினை பார்த்தோம். இன்னும் பல நோய் அறிகுறிகள், நோய்கள் இருக்கின்றன. அடுத்த காணொளியிலே இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே நான் ஏற்கனவே கூறியது போன்று தாவரங்களை நாங்கள் நோய்கள், பூச்சிகளின் தாக்கம் இல்லாமல் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் உரிய முறையில் அதற்குரிய போஷணையை வழங்கி பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நாங்கள் அதிகூடிய விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.